ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இசேவை ஐடியை பயன்படுத்தி எப்படி நம்ம ரேஷன் கார்டை, அதாவது ஸ்மார்ட் கார்டிலேருந்து பேர் நீக்கம் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரீசனுக்காக பேர் நீக்கம் பண்ணுவாங்க. அதாவது திருமணம் ஆகிருச்சுன்னா பேர் நீக்கம் பண்ணுவாங்க, இறந்துட்டாங்கன்னா பேர் நீக்கம் பண்ணுவாங்க, அப்படி இல்லை யாருக்காவது தத்து கொடுத்துட்டாங்கன்னா பேர் நீக்கம் பண்ணுவாங்க. மேரேஜ் ஆகிட்டு பேர் நீக்கம் பண்ணுறதா இருந்தால் நமக்கு வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் அல்லைனா கல்யாண பத்திரிக்கை, அப்புறம் ஆதார் கார்டு தேவைப்படும். இறந்தவங்க பேரை நீக்கம் பண்ணணுன்னா death certificate and Aadhaar card தேவைப்படும். தத்து எடுத்ததுக்காக ச பேர் நீக்கம் பண்ணணுன்னா தத்து கொடுத்ததுக்கான சர்டிஃபிகேட்டும் ஆதார் கார்டும் தேவைப்படும். ஓகே கைஸ், இதில் நம்ம எப்படி பெயர் நீக்கம் பண்ணுறதுங்கிறது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ போடுற நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச்சில் போயிட்டு இசேவை லாகின் அப்படி இல்லைனா tnega அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டிஎன்இஜிஏன்னு ஒரு ஃபஸ்ட் லிங்க் வரும், அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இசேவை வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பயனர் உள்நுழைவு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் போய்ட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு நம்ம ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு டைப் பண்ணிக்கோங்க. அப்படி க்ரியேட் பண்ணாதவங்க எப்படி க்ரியேட் பண்ணணும்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்குன்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதை பார்த்து யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் க்ரியேட் பண்ணிக்கோங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு டைப் பண்ணிட்ட அப்புறம் சைடில் உள்ள கேப்சா, அது கேஸ் சென்சிட்டிவ் கிடையாது, அதனால் நீங்கள் கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர் எப்படினாலும் டைப் பண்ணிக்கலாம். கேப்சா டைப் பண்ணிக்கோங்க. கேப்சா டைப் பண்ண அப்புறம் கீழே லாகின் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே ஓப்பன் ஆகும். இதில் வந்து சர்வீஸ் வைஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. சர்வீஸ் வைஸ் கிளிக் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸில் போயிட்டு ரேஷன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணாலே கீழே எல்லாமே வரும். அதில் வந்து removal application for removal family member அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நம்ம நியாய விலைக் கடையோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு நம்ம ரேஷன் கார்டில் ஸ்மார்ட் கார்டில் கொடுத்துருக்க மொபைல் நம்பரை கண்டிப்பாக மறக்காமல் கிளியராக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு இந்த கேப்சாவை டைப் பண்ணுங்கள். கேப்சா டைப் பண்ணிட்டு சைடில் இருக்கிற பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மளோட டைப் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு செவன் டிஜிட்டில் ஒரு ஓடிபி வரும்.
அந்த ஓடிபி வந்து ஒரு த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் செகண்ட்ஸ் வந்து வேலிட். உங்களுக்கு த்ரீ செகண்ட்ஸ் கழிச்சும் த்ரீ ஹண்ட்ரட் செகண்ட் கழிச்சும் உங்களுக்கு ஓடிபி வரல அப்படின்னா திரும்ப ரீசன் கொடுத்துக்கோங்க. இந்த மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷன் கார்டில் எந்த நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பர் தான் கண்டிப்பாக என்ட்ரு பண்ணாகணும். அதாவது நம்ம அரிசி அந்த மாதிரி வாங்கும்போது நம்ம மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வரும், அந்த நம்பர் தான் நம்ம ரேஷன் கார்டில் ரிஜிஸ்டர் ஆகியிருக்கும். அந்த நம்பர் எதுவோ அதை வந்து கிளியராக கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அந்த ஓடிபியும் கரெக்டாக அந்த நம்பருக்கு தான் ஓடிபி வரும். ஓடிபி வந்த பிறகு இந்த செவன் டிஜிட் ஓடிபியை இந்த பாக்ஸில் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. ஓடிபி இன்னும் வரல. ஓடிபி வந்த அப்புறம் கரெக்டாக அந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்யுங்க அப்படின்னு கொடுங்க. ஓடிபி டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கார்டு நம்பர், நம்மளோட கடையோட கடையோட குறியீடு, அப்புறம் நம்ம நேம் எல்லாம், குடும்பத் தலைவர் நேம் எல்லாமே கரெக்டாக ஷோ ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டான அப்புறம் பார்த்திங்கன்னா சேவை தேர்வு செய்கிறதுல குடும்ப உறுப்பினர் ஆல்ரெடி இருக்கும், குடும்ப உறுப்பினர் நீக்க அப்படின்னு. கீழே பார்த்திங்கன்னா மற்ற ஆவணங்கள், அதில் வந்து இப்போ வந்து இறந்துருந்தாங்கன்னா இறப்பு சான்றிதழ் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா திருமண சான்றிதழ் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை தத்து கொடுத்துருந்தீங்கன்னா தத்தெடுப்பு சான்றிதழ் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இறப்பு சான்றிதழ் அப்படின்னு கிளிக் பண்ண போகிறேன். கிளிக் பண்ணிவிட்டு அதில் போய்ட்டு சூஸ் ஃபைலில் போய்ட்டு நம்ம இறப்பு சான்றிதழை அப் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். ஸ்கேன் பண்ணி வச்சுருந்த இறப்பு சான்றிதழை கரெக்டாக இதில் அப்லோட் பண்ணணும். கரெக்டாக இது வந்து ஜேபிஜி ஃபார்மெட்டில் இருக்கணும், இல்லைனா பிஎன்ஜி ஃபார்மெட்டில் இருக்கணும். ஃபார்மேட் தப்பாக இருந்துச்சுன்னா ஆவண வகை ஒத் ஒத்துக்க ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃபார்மேட் சப்போர்ட் ஆகலைன்னு அர்த்தம். திரும்ப ரீ அப்லோட் பண்ணுங்கள். ஃபார்மேட் கரெக்டாக இருக்கிறத வச்சு ரீ அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ண அப்புறம் பதிவேற்று அப்படின்னு கொடுங்க. ஃபார்மேட் கரெக்டாக இருந்துச்சுன்னா இணைக்கப்பட்டுள்ள ஆவணம் பதிவேற்றப்பட்டது அப்படின்னு வந்துடும். அப்லோட் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரீசன் கேட்டிருப்பாங்க, என்ன ரீசனுக்காக ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டு அந்த ரீசனை வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு இங்கிலீஷில் சி பாஸ்ட் அவே அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. போட்டு அவே ஆன் போட்டு எந்த டேட்டில் இருந்தாங்களோ அந்த டேட்டையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதே ரீசனை தமிழில் கீழே டைப் பண்ணுங்க. காரணம் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ்லேயும் இதே ரீசனை தமிழில் டைப் பண்ணுங்கள்.
என்ன ரீசனுக்காக இறந்தாங்க அப்படிங்கிறதையும், இது என்ன ரீசன்னாக நீங்கள் பேர் நீக்கம் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கிளியராக தமிழில் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ இறந்துட்டாங்கன்னா இறந்து விட்டார்கள் அப்படின்னு அதில் ரீசனில் போட்டுக்கோங்க. நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணாலே அது ஆட்டோமேட்டிக்காக கீழே தமிழில் காமிக்கும். தங்கிலீஷ் தங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள், கீழே அப்படியே தமிழில் ஷோ ஆகும். அதில் எந்த வேர்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அதை கரெக்டாக எடுத்துக்கோங்க. டைப் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட எந்த பர்சனுக்கு நீங்கள் ரிமூவ் பண்ணுமோ அந்த பர்சனுக்கு நேமுக்கு நேராக சைடில் கிளிக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த பர்சன் நேமுக்கு நேராக கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. இறந்துவிட்ட காரணத்தால் பெயர் நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிவிட்டு அவங்க நேம் நேராக கிளிக் பண்ணிட்டு உறுதிப்படுத்தலை கிளிக் பண்ணிவிட்டு செக் பாக்ஸில் பதிவு செய்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு போட்டு உங்களுக்கு குறிப்பு எண் ஒன்று வரும். இந்த குறிப்பு எண்ணை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குறிப்பு எண்ணை வச்சு தான் நம்ம எப்படி நம்ம அப்ளிகேஷன் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு பின்னாடி செக் பண்ண முடியும். அதனால் இந்த குறிப்பு எண்ணை கண்டிப்பாக பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைனா கண்டிப்பாக மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணி ஒரு டூ டூ த்ரீ டேஸில் உங்களோட நேம் ரிமூவ் ஆயிரும். அவ்வளோதான் ப்ராசஸ். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உடனே கிளியர் பண்ணுறேன் அந்த டவுட்டை. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ போடுற நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.